அவைகளெல்லாம் கடந்தவர். அப்படிப்பட்ட இறைவன் அது மட்டுமல்ல, தன்னுடைய சக்தியை அம்பாளாக ஆக்கி ஆணும் பெண்ணுமாக அவன் காட்சி அளித்து இந்த உலகில் ஆண் பெண் தோற்றங்களை உருவாக்குகின்றான். அவனுடைய திருமேனியில் என்ன நிகழ்கிறதோ அதுவே உலகத்தில் நிகழும். அதனால் ஆணாகி பெண்ணாகி அலியாகி என்று பாடுவார் மாணிக்கவாசகர். அப்படி எம்பெருமான் பெருந்தகையாளோடு இருப்பதால் தான் இந்த உலகம் நடக்கிறது என்பதை சீர்காழியிலே அங்கே என் பிராட்டியோடு இறைவன் இருக்கின்றான் பாருங்கள். பேரறத்தாளோடும் பெருந்தகை இருந்ததே, பெடிநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே, பெடைநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே என்று அப்பெருமான் இருக்கக்கூடிய கோலத்தை நமக்கு சுட்டி காட்டி நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு அருமையாக மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணின் நல்ல அகுதொரும் கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது என்று நமக்கு பாடி அறிவுறுத்துகின்றார். அதனால் நமக்கு எந்த கவலையும் இல்லை. அம்மையப்பராக சுவாமி இருப்பதனால் உலகத்திலும் நமக்கு அம்மையப்பராக நமக்கு தாய் தந்தை உண்டு. உலகம் அழகாக இயங்கும் என்பதை இந்த பாடலிலே நாம் அறியலாம். திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதி பதையே.